Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Lion Desert King dates வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
துலாம் ராசிக்காரர்கள் என்ன செஞ்சா நடந்தது நடக்க போகுது. நீங்க மட்டும் ஒரு நல்ல ஆர்டிஸ்டா இருந்தீங்கன்னா, நல்ல தரமான படைப்புகள் கொடுத்தீங்கன்னா ஆண் ரசிகர்களை விட பெண் ரசிகர்கள் உங்களுக்கு அதிகமாகும். சுக்கிரன் புக்தியோ அந்தரமோ வரும்போதே தலையில் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை, சிறுநீரகம், லிவர் பிரச்சனை போன்றவையெல்லாம் இவர்கள் ஜென்ரலாகவே ஏற்படும். தலைமை பதவி கொடுக்காதனால தூக்கி போட்டு வந்துருவாங்க. என்னைக்கு நீ ப்ரமோஷன் கொடுக்கலையோ இந்த கம்பெனியில் வேலை செய்ய மாட்டேன். இவங்களுக்கு காசு பணம் முக்கியம் இல்லை, தகுதி ரொம்ப முக்கியம். துலாம் ராசிக்காரர்களுக்கு முருக வழிபாடு ரொம்ப பலன் தரதா இருக்கும். முருகனை டச் பண்ணால் அவங்க ஜெயிச்சிருவாங்க. திருமணமானதுக்கு அப்புறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீரால் லாபம், திரவங்களால் லாபம், ஆயில் போன்றவங்களால் லாபம். எப்ப பார்த்தாலும் அப்பா உடம்பு சரியில்லாம போகும். ஏன்னா 11 கூடியவன் சூரியன். கண்ணுல பிரச்சனை வரும். 3 6 கூடியவராக குரு இருப்பதால் குருவை பகச்சிப்பீங்க. அதை மட்டும் தயவுசெய்து பண்ணிடாதீங்க. சகோதரம் கருத்து வேறுபாடு போன்றவை ஏற்படும். அது எப்படி ஏன் ஏற்படும்? உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிக்கும் உடைய வாழ்வின் துவக்கம் முதல் வாழ்வெல்லாம் நாம் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் எத்தனை தூரம் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் ஃபோனை கேட்டு மனசு ரொம்ப சந்தோஷப்படுது. ஒரு அற்புதமான படைப்பு, காலத்தால் அழியாத ஒரு ஓவிய சித்திரத்தை படைக்கிறோம் எனும் பெருமை என்னுள் இருக்கிறது. இருந்தபோதும் வாய்ப்பளித்த நிர்வாகத்திற்கு நன்றியோட துலாம் ராசிக்காரர்கள் என்ன செஞ்சா நடந்தது நடக்கப் போவது. நடந்ததுன்னா என்ன? இது வரைக்கும் என்ன எனக்கு என்ன நடக்கும் எனக்கு தெரியாதா சார்? உங்களுக்கு தெரியும் சார். உங்கள் குழந்தை இப்போ துலாமில் பிறந்திருக்கோம், அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும்ல. ஸோ அது மாதிரி நடந்தது நடக்க போகுது, இது என்ன பண்ணால் நம்ம லைஃப் நல்லா இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரெண்டு ஜேர்னல், நடந்தது நடக்க போகுது. அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாக நான் சொல்கிறதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதான் படுங்க. தயவுசெய்து கமெண்டில் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். நிறைய பேர் வழக்கம் போல் சில விளையாட்டு பசங்க வந்துடுறாங்க, ஏதாவது பண்ணுறாங்க. மீண்டும் சொல்லுகிறேன், கமெண்டில் உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை தெரிவித்தால்தான் என் கடமையை ஆற்ற முடியும். அடுத்த இது நல்ல விஷயமா நான் பண்ண முடியும். அடுத்த மாத பலன்களுக்காக காத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கமெண்டை தயவுசெய்து விளையாட்டு களமாக மாற்றாதீங்க. ஸோ இப்போது துலாம் ராசிக்காரர்கள் இருக்கின்ற இடத்தில் என்ன இருக்கும்? பக்கத்திலேயே ஒரு ஃபேன்சி ஸ்டோர் இருக்கும். துலாம் ராசி, துலாம்னா யார் சார்? சுக்கிரன். சுக்கிரன்னா என்ன? ஆடம்பரம், கேளிக்கை, பெண்கள், இதெல்லாம் சுக்கிரன். சரியா? அப்போ சுக்கிரன் இருக்கிற இடத்துல ஒரு பூக்கடை இருக்கும், ஒரு கிஃப்ட் ஷாப் இருக்கும். பூக்கடை. சுக்கிரன் தான் உலகத்தில் இருக்கிற பூக்கள் அனைத்தும் சுக்கிரனோடு தான். சுக்கிரன் தான் அந்த இன்பங்கள் சுகங்கள் எல்லாம். அப்போ பூக்கடை ஜென்ரலாகவே இருக்கும், ஃபேன்சி ஸ்டோர் இருக்கும், ஒரு பொக்கே ஷாப்பு, இன்னும் மாடர்னாக கூட சொல்லலாம் பொக்கே ஷாப், இந்த ஃப்ளாரிஸ்ட் அந்த மாதிரிலாம் பொக்கே ஷாப்ஸ்லாம் இருக்கும். ரெண்டு பெயர் கொண்ட வீதி இருக்கும். அவங்க பேருக்கு அந்த வீதிக்கு ரெண்டு பேர் இருக்கும். இப்படி ஒரு பேர் இருக்கும், அப்படி திரும்பணும்னு அந்த பேர் மாறும். இப்படி ரெண்டு டைரக்ஷனில் இருக்கும். இந்த இது வரைக்கும் ஒன்றாங்கிற தெரு, திருமால் நகர் 5வது தெரு. இவங்க வந்தோடனே அந்த லெஃப்ட் 6வது தெரு திரும்புகிற இடத்துல உங்கள் வீடு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு பேர் கொண்ட தெருலாம் இருக்கும். அதே மாதிரி 3 எழுத்துக்கள் கொண்ட பெயருடைய ஒரு நபர்கள் உங்கள் வீட்டில் இருப்பாங்க. உதாரணத்துக்கு திரிஷா, திவ்யா, அந்த மாதிரிலாம், ஸ்ரேயா, இதெல்லாம் 3 எழுத்து கொண்ட ஒரு பெயர். பெண்கள் நான் சொல்கிறேன். பெரும்பாலும் ஏன் பெண்களை பற்றி ஆரம்பிச்சிருந்து பேசுகிறேன்னா, சுக்கரனாலே பெண்கள் தான். பெண்கள் உங்களுடைய ரசிகைகளாக இருக்க மிகப்பெரிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் மட்டும் ஒரு நல்ல ஆர்டிஸ்டாக இருந்தீங்கன்னா, நல்ல தரமான படைப்புகள் கொடுத்தீங்கன்னா ஆண் ரசிகர்களை விட பெண் ரசிகர்கள் உங்களுக்கு அதிகமாகும். சுக்கிரனோட குணமே அதுதான். அல்லது நீங்கள் ஒரு வேறு ஏதாவது துறையில் இருக்கீங்க, ஒரு இசைக்கலைஞராக இருக்கீங்க, அல்லது ஒரு நீங்கள் நல்ல ஒரு ஜோதிட விஷயங்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர், பெரும்பாலும் தாய்க்குலங்கள், பெரும்பாலும் உங்களுக்கு வந்து பெண் ரசிகர்கள் தான் உங்களை ஃபாலோவர்ஸாக நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போயிடும். ஏன்னா சுக்கரனால நீங்கள் அட்ராக்டிவ் தான் உங்களுடைய மெயின். அழகாக பேசுவீங்க, உங்களை மாதிரி பேச கற்றுக்கணும், சூப்பராக பேசுவீங்க. அதே மாதிரி கிளைண்ட்ஸே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பெண்களாக தான் இருப்பாங்க. உங்களுடைய வாடிக்கையாளர், நீங்கள் ஒரு சலூன் முடி திருத்தகம் மாதிரிலாம் வச்சுருப்பீங்க, உங்களுடைய வாடிக்கையாளர் பெரும்பாலும் பெண்களாக தான் இருப்பாங்க. ஆண்களோட பெண் கிளைண்ட்ஸ் தான் உங்களுக்கு அதிகமாக இருப்பாங்க. அது என்ன துறையாக இருந்தாலும், வக்கீலாக கூட தான் இருங்க, உங்களுக்கு வர்ற கிளைண்ட்ஸ் பெரும்பாலும் பெண் கிளைண்ட்ஸ் தான். அது தலையில் அடிபடணும், சர்ஜரி தவிர்க்கணும். ஏன்? ஒன்று கூடையவனே எட்டுக்குடையவனாக இருக்கிறான். ஒன்று கூடிய சுக்கிரன் எட்டுக்குடைய சுக்கிரனாகவும் இருக்கிறான். எட்டுக்குடையவனாக ராசிநாதன் இருந்தால், தான் மேசராசிக்கு சொன்னேன், நான் திரும்பவும் சொன்னேன், பாயிண்ட் பாயிண்டாக சொல்கிறேன். மேசராசிக்கு இதை தான் சொன்னேன். ஒன்று கூடையவனாக எட்டுக்குடையவன் இருந்தால் ராசிநாதனே எதிரியாகி விடுவான். அப்போது பீரியடு வரும்போதே, சுக்கிரன் புக்தியோ அந்தரமோ வரும்போதே தலையில் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எட்டுனா தலை, ரொம்ப சர்ஜரிகள் ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். ஸோ அந்த மாதிரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை, சிறுநீரகம், லிவர் பிரச்சனை போன்றவையெல்லாம் இவர்கள் ஜென்ரலாகவே ஏற்படும். கர்ப்பப்பை, ஏன்னா சுக்கரன்னா அவனே எட்டுக்கூடியவனாக இருக்கான் இல்லையா? அப்போ சுக்கரன்னா ஸ்கின் டிசீஸ்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இந்த படர்தாமரையெல்லாம் வரும், ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்கும், ஏதாவது இவங்க ஸ்கின்னை போட்டு ரேஷஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி சுக்கரன்னா ஃபெல்லோபியன் டியூப் பிளாக்கு இதெல்லாம் சொல்கிறாங்க பாருங்கள். இந்த சந்திரன் இருந்தால் தான் அது நடக்கும். இருந்தாலும் கர்ப்பப்பை குழாய் சம்பந்தமான எந்த பிரச்சனை வந்தாலும் அது சுக்கிரன் தான். மென்சுரேஷன், இந்த மாதாந்திர இஷ்யூஸ் எல்லாம் இவங்களுக்கு வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு தலைமை பதவிங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. கடைசி வரைக்கும் இவங்களை ஏமாற்றுவாங்க. நீங்கள் தான் அடுத்த ஃபியூச்சர் டீம் லீடர், நீங்கள் தான் அது, நீங்கள் தான் இது, நெக்ஸ்ட் மேனேஜர் நீங்கள் தான், நீங்கள் தான் இந்த படத்தோட டைரக்டர் சொல்லி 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 சொல்லியே வேலை வாங்குவாங்க. கடைசியாக பார்த்தா அந்த தலைமை பதவியை கொடுக்க மாட்டாங்க, அது வேற ஒருத்தன் வந்துடுவான். அவனுக்கு நீங்கள் அவருக்கு உங்களை அசிஸ்டண்ட்டாகவும் போடுவாங்க, நீங்கள் தான் அவர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணுன்னு. ஒரு இரக்கமே இல்லாமல் நடந்துக்க. இதெல்லாம் துலாம் ராசிக்காரர்கள் நான் 1000 பேர் லட்சம் பேர் பார்த்துருக்கேன். இவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமைப்பு தான். தலைமை பதவியை காட்டி நிர்வாகம் ஏமாற்றும். இந்த வார்த்தையை நான் கோடிட்டே சொல்கிறேன். அவர்கள் எந்த துறையை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அந்த துறையோட நிர்வாகம் என்ன பண்ணும், நீதான் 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 நீதானே வளர்த்தும் ஒரு கட்டத்தில் நம்மளை அனுப்பிடும். இவர்கள் தான் அடுத்தவங்க பிஸ்னஸை டெவலப் பண்ணி கொடுத்துட்டு வர்றவங்களாம் இவங்க தான். அந்த பிஸ்னஸை நல்லா டெவலப் பண்ணுவாங்க, பண்ணிவிட்டு தலைமை பதவி கொடுக்காதனால தூக்கி போட்டு வந்துடுவாங்க. என்னைக்கு நீ ப்ரமோஷன் கொடுக்கலையோ இந்த கம்பெனியில் வேலை செய்ய மாட்டேன். இவங்களுக்கு காசு பணம் முக்கியம் இல்லை, தகுதி ரொம்ப முக்கியம். இவருக்கு இவங்களை நீங்கள் வந்து டீம் லீடர்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா அதுக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க. இந்த மாதிரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெயர் வந்து மாற்றிடுவாங்க. இவங்க ஒரு பேரில் வச்சுருப்பாங்க, பெயர் மாற்றுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. இவங்க ஏதோ ஒரு பேர், அந்த பேரை அவங்க வந்து கமர்ஷியல் நேமுக்காக மாற்றுவாங்க. இப்போ நம்ம பேர் போட்டுக்கிறோம், ஜெயா போட்டுக்கிறோம், விஜயா போட்டுக்கிறோம், அந்த மாதிரி பேர் முன்னாடி பின்னாடிலாம் சேர்த்துக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் இவர்கள் இருக்கின்ற பேரையே மாற்றிடுவாங்க.
அந்த மாதிரிலாம் நடக்கும். இவர்கள் பெரும்பாலும் ஆற்று படுகைகளை விரும்புகிறவங்களா இருப்பாங்க. காரணம் என்னன்னா, இதுக்கு 10ஆம் இடத்துல உடையவன் வந்து சந்திரனாக இருக்கான். சந்திரனா நீர்வளம், ஆற்றுப்படுகைகள், வே பிரிட்ஜு. இவங்க போகிற வழியில், இவர்கள் வீடு இருக்கிற வழியில் 2-3 பிரிட்ஜு வரும். இந்த பிரிட்ஜுக்கு கீழே போய் மேலே போய் எந்திரிச்சு மேலே ஏறி கீழே ஏறி ஆற்றை தாண்டுறது எல்லா வேலையும் பண்ணுவாங்க. இந்த பிரிட்ஜுக்கு அடியில் போகிறவங்களாம் பாலம், ஆற்று பாலம், ஆறு, இதெல்லாம் இவங்களுக்கு இவங்க இருக்கிற இடத்துல ஒரு பிஸ்னஸ் மேன் கண்டிப்பாக இருப்பாங்க. பெரிய பிஸ்னஸ் அவர் இருக்கார்ல, அவர் யார் தெரியுமா? இந்த தெருவிலே மிகப்பெரிய விஐபி, இந்த ஏரியாலே மிகப்பெரிய விஐபி, இதெல்லாம் இவங்களை சுற்றி கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்க இருக்கிற இடத்துல வந்து பார்த்தோன்னா 5 குடைவன் சனிங்கிறதுனால, நான் பாயிண்டாக சொல்கிறேன் புரிஞ்சுக்கோங்க. 5 குடைவன் சனிங்கிறதுனால கோர்ட்டு நீதிபதி கண்டிப்பாக இருப்பாங்க. காரணம் என்னென்னா, ராசியிலே தான் சனி உச்சமாகிறார். இதில் துலாத்தில் கோர்ட்டு நீதிபதி கண்டிப்பாக இருப்பாங்க. அல்லது நீதிபதி இவருக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க அவங்க இருக்கிற இடத்துல, அல்லது இவங்க வாழ்க்கை முறையிலே, அல்லது அவங்க வீட்டிலேயே யாராவது ஒருத்தர் கோர்ட்டில் ஒரு ஹைகோர்ட்டில் பெரிய ஆளாக இருக்காரு, இப்படி இருக்காரு, அப்படி இருக்காரு, சீனியர் அட்வொகேட்டு, இந்த மாதிரிலாம் ஏதோ ஒருத்தர் அதை சார்ந்த பணியில் இருப்பவராக இருப்பாங்க, அரசு துணையில் இருக்கிறவராக இருப்பாங்க. இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மரம் வளர்த்தணும்னு நினச்சாங்கன்னா அதை நடத்தவே முடியாது. நிறைய தடவை மரம் வச்சு மரம் வச்சு ஃபெயிலியர் ஆனதெல்லாம் இவங்க தான். 12 கூட புதனாயிடுறான். நிறைய மரம் வளர்த்துறதுக்காக ட்ரை பண்ணிருப்பாங்க. நிறையா விதவிதமான கன்றுகள்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்பாங்க, வளரவே வளராது. ஆனால் ஆறு, ஓடை, நதி இவங்க வீட்டு பக்கத்துலேயே தான் வாய்க்கா ஓடும். ஆனால் இவங்க வீட்டில் வச்ச மாமரம் மட்டும் முளைக்காது. அந்த மாதிரி இவர்களுக்கு அந்த செடி ராசிங்கிறது இவங்களுக்கு கிடையாது. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இவர்கள் வாழ்க்கை வந்து திருமணமானதுக்கு அப்புறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7 குடையவனாக செவ்வாய் அமைந்து விடுகிறார், 2 குடையவனாகவும் செவ்வாய் இருக்கிறார். மனைவி வழி ஆதாயங்கள், சொத்துக்கள் போன்றவைலாம் உண்டுங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மனைவியால் கிடைக்கக்கூடிய சொத்து, ஏன்னா செவ்வாய்னா நிலக்காரகன், பூமிகாரகன். அப்போது அந்த மனைவி வழி ஆதாயம், சொத்துக்கள் போன்றவை உண்டு. திருமணம் ஆனதுக்கப்புறம் தான் இவங்க ஒரு ஆளாவே, ஒரு நான் இது வரைக்கும் என்ன ஃபோக்கஸ்னே தெரியாமல் லைஃப்பை வாழ்ந்துட்டு இருந்தேன் சார், இப்போ தான் ஒரு ஃபோக்கஸ்டாக போகிறேன் சார், இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். 2 7 கூடையவன் அவருக்கு வந்து செவ்வாய் பகவானாக இருப்பதால் முருக வழிபாடு இவருக்கு ரொம்ப பலன் தரதாக இருக்கும். யாருக்கு? துலாம் ராசிக்காரர்களுக்கு முருக வழிபாடு ரொம்ப பலன் தரதாக இருக்கும். முருகனை டச் பண்ணால் அவங்க ஜெயிச்சிருவாங்க. காரணம் என்னன்னா, 2 குடைவன் செவ்வாய், தனாதிபதி அவர் தான். ஆனால் இவர்களுக்கு அந்த சீக்கிரட்டே தெரியாது. இவர்கள் எதையோ தேவதைகள் பின்னாடிலாம் போயிட்டு இருப்பாங்க. ஆனால் ஏன்னா 5 குடைவன் சனிங்கிறதுனால உக்ர தேவதைகள் பின்னாடிலாம் வழிபட்டு இருப்பாங்க. ஆனால் எளிதில் இவர்களுக்கு வரக்கூடியது முருகன். முருகா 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 என்று சொல்லிட இவர்களுக்கு என்னாகும், பலன் தன்னால் வரும். அடுத்ததாக கிளைண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருப்பாங்க. வாடகை வீட்டு வருமானம் வரும். ஏன்னா செவ்வாய் பலமாக இருக்கிறதுனால 2-3 வீடு கட்டி விட்டுருப்பாங்க, அதுக்கு வாடகை வரும். சார் எனக்கு அந்த ஃப்ளோ புரியல சார், இதெல்லாம் இவங்களோட ஜென்ரல் சார், இப்போ நான் சொன்னதெல்லாம் இவங்களோட ஜென்ரல். ஆனால் நடந்ததும் நடக்க போகுதுங்கிறதப்போ அப்போ உங்களோட திங்கிங்ஸ் எப்படி இருக்கு? நான் சொல்கிற வார்த்தையிலேருந்து எடுத்துக்கோங்க. எப்படி நான் ஒரு வீடு வாங்கி வாடகை கொடுற மாதிரி நான் ரெடி பண்ணிப்பேன், கீழே 2 போர்ஷன் வச்சுப்பேன், மேலே 2 போர்ஷன் வச்சு வாடகை கொடுவேன் அப்படிங்கிறத ஒரு மோட்டோவாக வச்சு நீங்கள் வீடு கட்டுங்கன்னு சொல்ல வரேன். இதை நீங்கள் அந்த இடத்துல பயன்படுத்திக்கணும். துலாம் ராசிக்காரர்களுக்கு அந்த ராசி உண்டு.
அவர்கள் வாடகை வருமானத்தால் அவர்கள் பின்னாடி ஜீவிதம். நான் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் இந்த வாடகை பணம் வருது சார், நான் அமௌண்ட்டு போட்டிருக்கேன் சார், எனக்கு எஃப்டி போட்டிருக்கேன், ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட் வந்தது, அதுலேருந்து வரும், ப்ளஸ் வந்து வாடகை காசு வரும். வாடகை காசை நீங்கள் உங்களுடைய மந்த்லி ரன்னிங் எக்ஸ்பென்ஸாக மாற்றிக்கிங்க, அதுக்கேற்ற மாதிரி வீடு கட்டுங்கன்னு சொல்ல வரேன், அவ்வளோதான். ஸோ அப்போது அடுத்ததாக 5 குடைவனாக செவ்வாய் சனி பகவான் இருப்பதால் அமானுஷ்யம் இது மேலாம் ரொம்ப நம்பிக்கை உண்டு. இந்த நான் வந்து இது மாதிரி பண்ணேன், அது மாதிரி பண்ணேன், திடீர்னு என் முன்னாடி ஒரு உருவம் நடந்து போச்சு, இந்த மாதிரிலாம் இவங்க அமானுஷ்யத்துக்குள்ளெல்லாம் ஈடுபடுவாங்க. அதை பற்றி ஹாரர் மூவிஸ் பார்ப்பாங்க, அதை பற்றி கோஸ்ட் ஸ்டோரிஸ்லாம் தெரிஞ்சுப்பாங்க. இதெல்லாம் இவங்களோட ஜென்ரல். பார்த்தீங்கன்னா எனக்கு நைட்டு கனவுல சாமி வந்துச்சு, என் முன்னாடி உத்தரவு வந்துச்சு, இதான் ஒன்று. இப்படி சாமி அமானுஷ்யம் இயற்கையால் மறைக்கப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. ஆனால் சனினா என்னென்னா ஒரு கேணி இருக்குது, ஒரு கிணறு இருக்குது, அதுக்குள்ளே ஒரு வாலிப, அதே சனி தான். மறைவான விஷயங்கள் அத்தனையுமே சனி தான். உலக மக்களால் புரிந்து கொள்ள முடியாத விஷயங்கள்லாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு 4 குடைவனே 5 குடைவனாக இருப்பதால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா 5 குடைவன் தர்ற பிளஸ்ஸிங்கு வாழ்க்கையை இவங்க முன்னேற்றம் கொண்டு வரும். இறைவன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அமானுஷம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க. ஆனால் அதுவே ஒரு தீரா தலைவலியாக அவங்களுக்கு மாறிடும். முழு நேர தொழிலாகவே ஆயிடுவாங்க. இவங்க ஒரு ஸ்கோப்புக்காக அதை பண்ண ஆரம்பித்தாங்க, தீவிர ஆன்மீகத்தில் இவங்க இறங்கிடுவாங்க. அதே மாதிரி சகோதரம் கருத்து வேறுபாடு போன்றவை ஏற்படும். அது எப்படி ஏன் ஏற்படும் சகோதரம் கருத்து வேறுபாடு? ஏன்னா 3 குடைவன் குரு, அவனே 6 குடைவனாக இருக்கிறான். 3 குடை குரு, 6 குடைவனாக இருக்கிறான். சகோதரர்களால் கருத்து வேறுபாடு. கருத்து வேறுபாடுன்னு ஏன் சொல்கிறேன்னா, 6ன்னா என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானம். அவனே அவங்களுக்கு வந்து பிரச்சனை தரக்கூடியவனாக இருப்பான். 3னா சகோதர பாவம். ஸோ அப்போ சகோதரர்கள்ட்ட குடுக்கல் வாங்கல் வச்சுக்கக்கூடாது. சில பேர் என்ன சொல்லுவாங்க, இதை தான் நடக்க போதும்னு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கணும். நானும் என் தம்பியும் சேர்ந்து ஒரு கடை ஆரம்பிக்கலாம், வேணாம் சார், நீங்கள் துலாம் ராசி, உங்களுக்கு அது செட் ஆகாது. எல்லாருக்கும் எல்லா அனுகிரகமும் கிடைக்காது. அப்போ நான் என்ன தான் பண்ணுறது? உங்களுக்கு சிம்பிளாக உங்கள் மனைவியை நீங்கள் கூட்டு, நீங்கள் ரெண்டு பேருமா ஒன்றா சேர்ந்து அம்மாவை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா 10 கூடையவனாக சந்திரன் இருக்கிறார். உங்கள் பார்ட்னர்ஷிப்பில் பேர் போடணும். டீடில் நீங்கள் என்ன போடுறீங்க? ப்ரொப்ரேட்டர், நீங்கள் கோ ப்ரொப்ரேட்டர் யார் போடுறது? அதானே கேள்வி. அம்மா போடுங்க. அம்மா வழி உறவில் இருக்க பெரியம்மா யார் உங்களுக்கு அனுகிரகமாக இருக்கா? அம்மா இருந்தால் போகிறோம், அல்லது மனைவி இருந்தால் போகிறோம். சகோதரன் வேண்டாம், அப்பா வேண்டாம். காரணம் என்னவென்றால் 11 கூடையவனாக சென்று விடுகிறான். அப்பா வேண்டாம்னு நான் சொல்கிறதுக்காக இந்த இடத்துல வருத்தப்படுறேன். ஏன்னா இந்த ஒரு பிஸ்னஸ்னு ஆரம்பிக்கும் போது அப்பா தான் அங்கே லீடிங்காக இருப்பார். நீங்கள் கடைசி வரைக்கும் அந்த தலைமை பதவிக்கு உங்களால் போகவே முடியாது. சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்தில் வர மாதிரி தான் எல்லாமே அவங்க அப்பாவே பார்த்துருவார். இவர் அந்த இடத்துல வந்து ஒரு சாதாரண ஆளாக இருப்பார். அந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்க இது சொல்கிறதெல்லாம் உங்க காயப்படுத்த கிடையாது. ஒவ்வொருத்தர் சில பேர் எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வாங்குவாங்க, வீட்டுக்கு போய் போட்டோம்னா வெடிச்சு போயிடும். அவனுக்கு அந்த ராசி இல்லை. சில பேர் என்ன பண்ணுவாங்க, பைக் வாங்குவாங்க, ஒரு 2 இடத்துல கீழே கீழே விழுந்துருவாங்க. சில பேர் பைக் வாங்கி 10 வருஷம்னாலும் ஒரு ஸ்க்ராட்ச் ஆகாமல் வச்சுக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ராசி சார். இதில் உங்களை மாதிரி நான் கிடையாது, என்ன மாதிரி நீங்கள் கிடையாது, யார் மாதிரி யாரும் கிடையாது. அவ்வளோதான், ஃப்ளாட்டாக எடுத்துக்கோங்க. அடுத்ததாக தந்தைக்கு மருத்துவ செலவு, தந்தையால் நஷ்டம் போன்றவை ஏற்படும். எப்போ பார்த்தாலும் அப்பா உடம்பு சரியில்லாம போகும். ஏன்னா 11 கூடியவன் சூரியன், கண்ணில் பிரச்சனை வரும். அதே மாதிரி சூரியன்னா ஹிருதயம், நெஞ்சு வலிக்கும், இங்கே மாறு வலிச்சுக்கிட்டே இருக்கும். 12 கூடியவனா புதன் வேற இருக்கான். அப்போ என்ன ஆகும்னா சும்மாவே கேஸ்ட்ரிக்னால நெஞ்சு வலிக்குதா இல்லை உண்மையிலேயே நெஞ்சு வலிக்குதான்னு தெரியாத குழப்பத்திலே இருப்பீங்க.
ஸோ நிறைய ஹார்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸசைஸ், இந்த காலையில் இது ட்ரெட்மில்லாம் நடக்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிக்கணும், நடக்கணும். நிறைய நடக்க நடக்க துலாம் ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 12 கூடிய புதனே 9 கூடியவனாகவும் இருப்பதால் ஜோதிட ஞானத்தால் உங்களுக்கு வருமானங்கள் வர வாய்ப்புண்டு. ஜோதிடம் கற்றுக்கிறது, ஜோதிட ரீதியான சித்தாந்தம் அல்லது ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட சித்தாந்தம், கொடுக்கல் வாங்கல், உங்களை மாதிரி மீடியேட்டர் ஜாப் யாருமே பண்ண மாட்டாங்க. நான் தான் சொன்னேன்ல, ஒரு பொருள் ஒருத்தர் வச்சிருக்கார், ஒருத்தர் வாங்குறார். அப்போ நடக்க போகுதுன்னு நீங்கள் எப்படி ரீச் பண்ணலாம்? நீங்கள் எதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கன்சல்டேஷன் தொழில் ஆரம்பிங்க, மேன் பவர் சப்ளை ஆரம்பிங்க, லோன் வாங்கி கொடுங்க, இன்சூரன்ஸ் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு எளிதில் வரும்னு சொல்ல வரேன். நான் சொல்ல வரதுடைய ஆழத்தை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது உணவு தொழில். உணவு தொழில் உங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். காரணம் என்னென்னா, உங்களுக்கு 10 கூடியவனாக சந்திரன் இருக்கிறார். நீர் பிஸ்னஸ், தண்ணி, வாட்டர் டேங்க், வாட்டர் can போடுற வேலையாக கூட வச்சுங்க. வாட்டர்னா உங்களுக்கு காசுங்க. ஒருத்தர் வீட்டுக்காக வாட்டர். சில பேர் வந்து பெரிய டேங்க் எடுத்து அதுலேருந்து வீடு வீடாக சப்ளை பண்ணுறது, அந்த கான்ட்ராக்ட்லாம் எடுப்பாங்க. அந்த மாதிரி அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி. சின்ன வாட்டர் பாட்டில் விற்கிறவங்க கூட தான் இருக்காங்க, அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி. தண்ணீரால் லாபம், திரவங்களால் லாபம், ஆயில் போன்றவங்களால் லாபம். தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கேன் சார், நல்லெண்ணெய் விற்கிறேன் சார், செக்கில் ஆட்டின இதை வந்து விற்கிறேன் சார், திரவம் எல்லாமே திரவம், தேன் விற்கிறேன் சார், திரவம், திரவத்தால் லாபம். நீங்கள் வேற ஒரு திரவத்துக்கு போயிடாதீங்க, இந்த திரவம் தான் சொல்ல வரேன். அது ராகு, அது வேற. அப்போது இது நல்ல விஷயங்கள், நல்ல உணவுகள், நல்ல நீரை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். இதை பற்றி நீங்கள் பேசலாம். அடுத்தது மேடான பகுதி இவங்களுக்கு ஆகாது. பெரும்பாலும் மேடான பகுதி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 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 காம்பவுண்ட் சுவர் மேலே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, கீழே விழுந்துருவாங்க. மேடான பகுதியில் அவங்க உட்கார மாட்டாங்க, பயப்படுவாங்க. இந்த இந்த ரங்கராட்டனம்லாம் சுற்றுறாங்கல்ல, அதெல்லாம் போக மாட்டாங்க, பயப்படுவாங்க. இந்த மேடான பகுதி ஆகாது. அப்போ நீங்கள் இது ஆகாதுங்கும் போது நீங்கள் உங்களுடைய லொக்கேஷன் வந்து ஒரு மலை உச்சியில் வச்சு எடுக்கிறது, அங்கே பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. இதெல்லாம் உங்களோட குணம். நடக்க போகுது என்னங்கிறத பேசுவோம். இதுலேயே உங்களுக்கு ஓரளவு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். 1 8 கூடியவனாக சுக்கிரன் இருப்பதால் தலையில் அடிபடும் சொல்லியிருந்தேன். ஸ்கின் சம்மந்தப்பட்ட இஷ்யூ, கர்ப்பப்பை இஷ்யூ சொல்லியிருந்தேன். அடுத்தது 2 7 கூடியவராக செவ்வாய் இருப்பதால் நான் என்ன சொல்லியிருந்தேன், உங்களுக்கு மனைவியால் ஆதாயம், மனைவியால் பணவரவு, லேண்டு வாங்கி போட்டிங்கன்னா பொன்னா சேரும். ஏன்னா 4 கூடியவன் சனி, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. 3 6 கூடியவராக குரு இருப்பதால் குருவை பகைச்சிப்பீங்க. அதை மட்டும் தயவுசெய்து பண்ணிடாதீங்க. உலகத்திலே நண்பர்களை, இப்போ கூட பேசிகிட்டு இருந்தேன், யாரெல்லாம் குருவினுடைய அனுகிரகம் இல்லாமல் பகைத்துக் கொள்கிற வாழ்வில் அவர்கள் மேன்மை பெறுவது மிகவும் கடினம். குரு மட்டும் பகைச்சவே கூடாது. 3 6 கூடியவர் குரு. அந்த குரு அடி சரணம், திருவடி சரணம். அடிக்கடி ஜீவசமாதிகள் செல்லுங்க. சித்தர்களுடைய பீடங்களுக்கெல்லாம் நீங்கள் செல்றது உங்களுக்கு பலன் தரும். இதெல்லாம் தான் நடக்க போகுது. பண்ண பண்ண பாருங்க, பணம் எப்படி வருதுன்னு பாருங்க. குருவை மட்டும் வழிபடுங்க. பசுமாடு வந்ததுன்னா மஞ்சள் கலர் வாழைப்பழம் கொடுங்க. பசுமாடு கோபூஜைகள் பண்ணிட்டே இருங்க. 4 5 கூடியவர் சனியாக இருப்பதால் என்ன, எவ்வளவு தூரம் சனி உங்களை ஏற்றி விடுறாரோ அதே நேரம் 5 கூடியவனாகவும் அவர் இருப்பதால் அமானுஷம் காடு சம்பந்தமாக உங்களை இழுத்துருவார். ரொம்ப உள்ள போயிடாதீங்க. அடுத்தது 8 உங்களுக்கு வந்து 9 கூடியவனாக புதன் இருப்பதால் நீங்கள் உங்களுக்கு வந்து நல்ல பேச்சு திறமையால் நல்ல ஸ்கில்ஸ் உண்டு. அது மாதிரி 10 கூடியவனாக சந்திரன் இருப்பதால் ரெஸ்டாரண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா ஓஹோன்னு வருவீங்க. தயவு செய்து சோலாரு, எலக்ட்ரிக்கலு, அப்பாவோட தொழில், அப்பா சம்மந்தப்பட்ட டீலிங்கை நீங்கள் பண்ணக்கூடாது. அப்பா தொழில் அப்பாவோட, இது என் வேலை அப்படிங்கிறதுல கிளாரிட்டியாக இருக்கணும். இதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஓஹோன்னு போயிடுவீங்க. உங்களுக்கு ராசி இல்லாத நம்பர் 1, அது 1 பக்கம் போயிடாதீங்க. மற்றபடி நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள். ரொம்ப ராசியான நம்பர் 6, 9 இதெல்லாம் பண்ணுங்கள். ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. சண்டேஸ் எந்த தொழிலும் தொடங்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் நிறைய கேட்டுகிட்டே இருங்க, நெஞ்சு வலி வராமல் இருக்கும். ஆகையினால கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். We are highly highly professionals. மீண்டும் சொல்லுகிறேன், நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 2வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். 2 மணி நேரத்துக்குள்ளே என் கூட டக்கரில் நீங்கள் பேசலாம். ஃபோனை video call, audio call, direct consultation எப்படி வேணால் நீங்கள் பண்ணலாம். ஆனால் என்னோடய வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் வரும்பொழுது நீங்கள் உங்கள் ஃபேமிலி, உங்கள் குழந்தையோட நீங்கள் டோட்டலாக ஒரு ஃபேமிலிக்கே பார்க்கும்போது தெளிவான ஐடியா என்பது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ibcbakthi.com இணையதளத்திற்கு போய் என்னோடய தரவுகள் எடுத்தும் நீங்கள் மதிப்பீடு பண்ணலாம். தயவுசெய்து பார்த்துட்டு அதுக்குரிய ஃபீட்பேக்கை போடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Lion Desert King டேட்ஸ வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.